குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
குவாட் நாடுகள் உச்சி மாநாட்டில் பங்கேற்க அமெரிக்கா சென்ற பிரதமர் மோடி அதிபர் ஜோ பைடனை அவரது மாளிகையில் சந்தித்து பேசினார். இந்தியா- அமெரிக்கா இடையிலான உறவு, இந்தோ பசிபிக் பிராந்தியம் மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்தும் தலைவர்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். பாதுகாப்பு கூட்டாண்மை, ஆளில்லா விமானங்கள் கொள்முதல் மற்றும் ராணுவ கூட்டு பயிற்சிகள் குறித்து விவாதித்தனர். இந்தியாவின் ஆயுதப்படைகளின் கண்காணிப்பு மற்றும் உளவு திறன்களை மேம்படுத்த அமெரிக்காவின் MQ-9B predator ட்ரோன்களை இந்தியா வாங்கியதை பைடன் வரவேற்றார். ராணுவ பயன்பாட்டிற்கான C-130J super Hercules விமானம் தயாரிப்பில் இந்தியா- அமெரிக்கா நிறுவனங்கள் கூட்டு ஒப்பந்தம் செய்தது தொடர்பாகவும் மோடி, பைடன் விவாதித்தனர். கொல்கத்தாவில் புதிய செமி கண்டக்டர் ஆலை அமைப்பது குறித்தும் இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். தேசிய பாதுகாப்பு, அடுத்த தலைமுறைக்கான தொலைத்தொடர்பு, பசுமை ஆற்றல், தகவல் தொடர்பை மேம்படுத்துவதற்கு செமி கண்டக்டர் ஆலைகள் உதவும் என அவர் பாராட்டினார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராவதற்கு அமெரிக்கா ஆதரவு அளிக்கும் என பைடன் கூறினார். சமீபத்தில் போலந்து மற்றும் உக்ரைன் நாடுகளுக்கு பிரதமர் மோடி மேற்கொண்ட பயணங்களை அமெரிக்க அதிபர் பைடன் பாராட்டினார். போரால் பாதிக்கப்பட்ட உக்ரைனுக்கு இந்தியா செய்யும் மனிதாபிமான உதவிகள், அமைதியை ஏற்படுத்த மோடி மேற்கொண்ட முயற்சிகளையும் பைடன் பாராட்டினார்.